ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி. பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது. நம்மளுடைய சேனல் டாப் சிக்ஸ் சேனல் அவங்க செலக்ட் பண்ணிருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி எனக்கு. நான் இப்போதான் முதல் தடவை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன் நாமினேட் ஆகுது. இப்போ இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நீங்க ஓட் பண்றது மூலியமா மட்டுமே தான் நம்மளுடைய சேனல் அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகுது. உங்களுக்கு நம்மளுடைய சேனல் ஏதோ ஒரு விதத்துல உதவியா இருந்திருக்கும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஓட் பண்ணிக்கோங்க. அது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் கூகுள் போங்க, Black Sheep award twenty twenty type பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், மொபைல் நம்பர், கேப்சா சால்வ் பண்ணிட்டு என்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மொத்தம் மூன்று விதமான அவார்டு வந்து இந்த லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் அவார்டு தான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எஜுகேஷன் கேட்டை கிளிக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலோட லோகோ tamil brains Vignesh கேபின்னு இருக்கும். நம்ம சேனலை கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணுங்க, சப்மிட் ஓட்டுன்னு ஒரு டேப் இருக்கும். மறக்காம அதை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுடைய ஓட்டு வந்து ரெஜிஸ்டர் ஆகும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஒரு ஒரு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் பண்ண முடியும். நம்ம சேனல் ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நீங்கள் நினைச்சீங்க, அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம உங்களுடைய ஓட்டை வந்து எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் டெய்லி வந்து மறக்காம போட்டுருங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா cyber security course. பல பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, ப்ரோ இந்த மாதிரி சைபர் செக்யூரிட்டி ஃபீல்டில் நான் போகணும்னு ஆசைப்படுறேன், சம்மந்தப்பட்ட கோர்ஸை ஃப்ரீயாக படிக்கலாமா நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டே இருந்தீங்க. தாராளமாக இப்போ இனிமேல் நீங்கள் ஃப்ரீயாகவே படிக்க முடியும். கிட்டத்தட்ட பத்தொம்போதுக்கும் மேற்பட்ட course வந்து பண்ண ஃப்ரீயாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாராளமாக வீட்டில் இருந்து உங்கள் ஓன் டைமில் வந்து படிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸ்லாம் என்னென்ன, எப்படி படிக்கிறது, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கல்வி தகுதியோ வயது வரம்போ எதுவுமே கிடையாது. நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி எக்கச்சக்கமான course ஆன்லைனில் ஃப்ரீயாக இருக்குது. பட் நிறைய பேர் தெரியாமலே இருக்குது. உங்களுக்கு என்ன course வந்து ஃப்ரீயாக வேணும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா எது நிறையா கேட்குறீங்களோ பற்றி நான் செக் பண்ணி பார்த்துட்டு வீடியோஸ் வந்து கண்டிப்பாக மேக் பண்ணுறோம். மறக்காமல் என்ன course ஃப்ரீயாக வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை உறவினர் மற்றும் நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணும்போது ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய ஒரு வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே மொபைல்ல வந்துடும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். பிஜி வெப்சைட் உங்களுக்கு லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கிளியராக கூட தராம செக் பண்ணி பார்த்துலாம். இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க தரா மொபைல் யூஸ் பண்ண முடியும், பிசியும் யூஸ் பண்ண முடியும். பிசியை பொறுத்த வரைக்கும் டேரக்டாக வெப்சைட் போய்க்கோங்க. இதே மொபைல் யூஸ் பண்ணுற அந்த பார்த்தா பிளே ஸ்டோரில் நான் அப்படியே லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் தாராளமாக கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ண, அதாவது இப்போ நீங்கள் மொபைலில் வந்து course படிக்கிறீங்க அப்படின்னா மொபைலில் மட்டுமே course வந்து படிச்சுக்கோங்க. நீங்கள் மொபைலில் பாதி படிச்சுட்டு பிசியில் பாதி படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக படிக்க முடியாது. அவங்க வந்து பாருங்க அந்த மாதிரி ஜென்ரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால நீங்கள் பிசியில் course படிக்க ஆசைப்படுறவங்க பிசியில் லாகின் பண்ணி course வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் படிச்சு முடிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் மொபைலில் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்படி படிக்க முடியாதுன்னு கரெக்டாக பார்த்து படிச்சுக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் போய்க்கும் போயிட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ண போகிறேன். ரெஜிஸ்டர் டேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க, கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி வந்து கேட்பாங்க. இல்லாட்டி டேரெக்டாக நீ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மூலியமாக லாகின் பண்ண முடியும். நான் கூகுள் மூலியமாக லாகின் பண்ணால் ஈஸி எனக்கு. நான் அதை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கிறேன். அதை கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி course வந்து கண்டினியூ பண்ணி படிச்சுக்கிறேன். அந்த course வந்து போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போ நான் எப்படி இந்த course வந்து என்ரோல் பண்ண பார்ப்போம். நம்ம இந்த course என்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் செக்ஷன் போய்க்கும். சைடில் ஒரு ஐக்கான் வந்து கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ண கிளிக் பண்ணி அப்படின்னா ப்ரொஃபைல் ஒரு டேப் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நேம் என்ன, லாஸ்ட் நேம் என்ன, பக்காவாக வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்க போகிற நேம் தான் வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே கரெக்டாக ப்ரொவைட் பண்ணுவாங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய மெயில் ஐடி, மொபைல் நம்பர், இந்த சிட்டி, கண்ட்ரி எல்லாமே கேட்பாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து இந்த பேஜ் எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. இது எந்த ஜாப் பண்ணியிருக்கீங்க, வேறு சர்டிஃபிகேட் course பண்ணியிருக்கீங்களா, அடுத்து உங்களுடைய ஸ்கில்ஸ், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் எஜுகேஷன் எல்லாமே தெளிவாக கேட்பாங்க. இந்த பேஜை வந்து ஃபஸ்ட்டு வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டான முறையில் உங்கள் சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ராப்பராக வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஃபுல்லாக டைப் பண்ணி முடிச்சு கீழே சேவ் பண்ணி சேவ் பண்ணி முடிச்சு மறுபடியும் ஹோம் பேஜ் போய்க்கோங்க. ஹோம் பேஜ் போனப்பறம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ப்ரௌஸ்னு டேப் ஒன்று கொடுத்துப்போம், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா free course வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம் நம்ம. அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பை லெவல் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிகினர், இன்டர்மீடியட், அட்வான்ஸ்னு கேட்பாங்க. நான் பிகினரை கிளிக் பண்ணுறேன். இந்த பிகினரை கிளிக் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும் பார்த்தா உங்களுக்கே தெரியும். இது வந்து பார்த்தா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ நோ டேப்னு கொடுத்துருப்போம், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே பார்த்தா கொஞ்ச நேரம் லோட் ஆகாமல் உங்கள் free course பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகி வரும். அந்த free course லோட் ஆகி முடிச்சோடனே பார்த்தா கீழே பார்த்தா பிகினர் டேப் ஒன்று இருக்கும், அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அனை அனைத்து விதமான course வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது course வந்து கொடுத்துருப்பாங்க. பிகினரில், இன்டர்மீடியட் மற்றும் அட்வான்ஸ் லெவல் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தாராளமாக இதெல்லாம் பார்த்தா free courses தான், எந்த விதமான பேமெண்ட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து அக்சஸ் பண்ண முடியும். இப்போ நான் மொபைல் ஆப் செக்யூரிட்டி கோர்ஸை பற்றி நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதை பார்த்தா என்ரோல் டேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. நான் ஆல்ரெடி படிச்சனால பார்த்தீங்கன்னா ரீவிசிட் எனக்கு வந்து காமிக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தா என்ரோல் டேப் ஒன்று காமிக்கும். அதை கிளிக் பண்ணி என்ரோல் பண்ணிக்கோங்க. என்ரோல் பண்ணோடனே பார்த்தா கீழே வந்து என்ன வீடியோஸ்லாம் ஃபுல்லாக வீடியோ படிச்சு முடிச்சோன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அசஸ்மெண்ட் இருக்கும், ஒரு சிலருக்கு கண்டிப்பாக இருக்காது. தாராளமாக நீங்கள் ஃப்ரீயாகவே சர்டிஃபிகேட் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அந்த சர்டிஃபிகேட் ஃபார்மெட் பார்த்தா கிளியராகவே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. ப்ரொஃபைல் செக்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைலில் போனீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வரும். இதே நீங்கள் மொபைல் ஆப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மொபைல் ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதெல்லாமே முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் எங்கே வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்பில் ப்ரொஃபைல் பேஜ் போய்க்கும். ப்ரொஃபைல் பேஜ் போன அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்ஸ்லாம் முடிக்கிறீங்களோ அதுக்குரிய சர்டிஃபிகேட்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வரிசையாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி வரும் உங்களுக்கு. எது ஈஸியோ தாராளமாக நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மொபைலில் பண்ணால் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. அது நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணீங்கன்னா தாராளமாக மொபைலில் படிச்சோம். அப்போ நம்ம எங்கே போனாலும் இந்த கோர்ஸை ஃப்ரீயாக இருக்கும். பஸ் பஸ்ஸில் போகும்போது சரி, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது சரி, நம்ம படிக்கிறதுக்கு அந்த ஈஸியாக இருக்கும். ஆனால் மொபைலில் பாதி course, பிசியில் பாதி course படிக்க முடியாதுன்னு ஸோ அதனால் நோட் பண்ணிக்கோங்க. இதான் மீன்ஸ் இதுக்கான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி பத்தொன்பதுக்கு மேற்பட்ட course வந்து கொடுத்துருக்காங்க. மொபைல் செக்யூரிட்டி ஆகட்டும், ஐடி செக்யூரிட்டி, இந்த மாதிரி எத்திக்கல் ஹேக்கிங் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி course படிக்கும்போது உங்களுக்கு நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சப்போஸ் பே பண்ணி படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் பே பண்ணி படிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான course வந்து கொடுத்துருக்காங்க. தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இதே மாதிரி வேறு எதுவும் டாபிக் பற்றி வீடியோ நினச்சிங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ண, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக அந்த வீடியோ உபயோகமாக இருக்கிறேன். வீடியோ உபயோகமாக இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கண்டிஷனும் மொபைலில் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உறவினர் மற்றும் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி வேறு எதுவும் கருத்துக்களோ சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ண, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் friends. All the best and thank you.